என் மனதைக் கவர்ந்த தலைவர் எம்ஜிஆர் பாகம் பதினேழு. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்றும் உரியர் பிறர்க்கு. தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். ஒன்றே குலமென்று பாடுவோம், ஒருவனே தேவனென்று போற்றுவோம். அன்னை இதயமாக அன்பு வடிவமாக வந்து வழிகாட்ட வேண்டுமென்று வணங்குவோம். கடவுளிலே கருணை தன்னை காணலாம், அந்த கருணையிலே கடவுளையும் காணலாம். நல்ல மனசாட்சியே தேவன் அரசாட்சியாம், அங்கு ஒருபோதும் மறையாது அவன் காட்சியாம். பாவமென்ற கல்லறைக்கு பல வழி, என்றும் தர்மதேவன் கோவிலுக்கு ஒரே வழி. இந்த வழி ஒன்றுதான் எங்கள் வழி என்று நாம் நேர்மை தவறாமல் நடை போடுவோம். இதய தெய்வம் நமது அண்ணா தோன்றினார், அவர் என்றும் வாழும் கொள்கை தீபம் ஏற்றினார். அந்த ஒளி காணலாம், சொன்ன வழி போகலாம், நாளை வரலாறு நமக்காக. நீதிக்கு தலைவணங்கு திரைப்படத்தில் ஒரு பாடல். இந்த பச்சை கிளிக்கொரு செவ்வந்தி பூவில் தொட்டிலை கட்டி வைத்தேன். அதில் பட்டு துகிலுடன் அன்னச் சிறகினை மெல்லென இட்டு வைத்தேன். நான் ஆராரோ என்று தாலாட்ட, இன்னும் யாராரோ வந்து பாராட்ட. எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே, பின் நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்க்கையிலே. தூக்க மருந்தினை போன்றவை பெற்றவர் போற்றும் புகழுரைகள். நோய் தீர்க்கும் மருந்தினை போன்றவை கற்றவர் கூறும் அறிவுரைகள். ஆறு கரையினில் அடங்கி நடந்திடில் காடு வளம் பெறலாம். தினம் நல்ல நெறி கண்டு பிள்ளை வளர்ந்திடில் நாடு நலம் பெறலாம். பாதை தவறிய கால்கள் விரும்பிய ஊர் சென்று சேர்வதில்லை. நல்ல பண்பு தவறிய பிள்ளையை பெற்றவள் பேர் சொல்லி வாழ்வதில்லை.
அடுத்து உழைக்கும் கரங்கள் திரைப்படத்தில் வரும் பாடல். உழைக்கும் கரங்களின் பெருமைகளை சொல்லுகிறார் மக்கள் திலகம். நாளை உலகை ஆள வேண்டும் உழைக்கும் கரங்களே, இந்த நாடு முழுதும் மலர வேண்டும் புரட்சி மலர்களே. உழைக்கும் கரங்களே, கடமை செய்வோம் கலங்காமலே, உரிமை கேட்போம் தயங்காமலே. வாருங்கள் தோழர்களே, ஒன்றாய் வாருங்கள் தோழர்களே. ஏர்பூட்டி தோளில் வைத்து இல்லாமை வீட்டில் வைத்து போராடும் காலமெல்லாம் போனதம்மா. எல்லோர்க்கும் யாவும் உண்டு என்றாகும் காலம் இன்று நேராக கண்ணில் வந்து தோன்றுதம்மா. விடியும் வேளை வரப்போகுது, தர்மம் தீர்ப்பை தரப்போகுது. நியாயங்கள் சாவதில்லை என்றும் நியாயங்கள் சாவதில்லை. கல்விக்கு சாலை உண்டு, நூலுக்கு ஆலை உண்டு, நாட்டுக்கு தேவையெல்லாம் நாம் தேடலாம். தோளுக்கு வீரம் உண்டு, தோற்காத நியாயம் உண்டு, நீதிக்கு நெஞ்சம் உண்டு, நாம் வாழலாம். சிரிக்கும் ஏழை முகம் பார்க்கலாம், சிந்தும் கண்ணீர்தனை மாற்றலாம். வாருங்கள் தோழர்களே, ஒன்றாய் சேருங்கள் தோழர்களே. இன்னும் எண்ணற்ற பாடல்கள் மூலம் நல்ல கருத்துக்களையும் அறிவுரைகளையும் பெருமைகளையும் நம் மனதில் பதியுமாறு சொன்ன மக்கள் திலகமே என் மனதைக் கவர்ந்த தலைவர். முற்றும்.